ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம Thiru Manickam ன்ற தமிழ் படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். நந்தா பெரியசாமி எழுதி இயக்கியிருக்கிற இந்த படத்துல சமுத்திரகனி, Ananya, Bharathiraja, Nassar, ThambiRamaiah, Karunakaran, Ilavarasu நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை விஜய் சேதுபதியும் வெங்கட் பிரபுவும் தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதம் 20ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டியதாக இருந்தது. ஆனால் ஒரு சில காரணங்களால இந்த படம் நாளைக்கு அதாவது 27ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. சமுத்திரகனி படம்னாலே நம்ம சமூகத்துக்கு சொல்ற ஒரு நல்ல கருத்தா தான் இருக்கும். ஸோ அந்த வகையில இந்த படமும் அப்படிப்பட்டதா இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த படத்தோட டீசரை august 1ஆம் தேதி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த டீசர்ல வாய்ஸ் ஓவர் கொடுத்து ஒரு மானை காட்டுக்குள்ள இருக்கிற மிருகங்கள் எப்படி வேட்டையாடுது, அதே சமயம் மழை வரும்போது இவங்களை மான் எப்படி நேருக்கு நேரா சந்திக்குதுன்றத காமிச்சு இதுக்கு நடுவுல படத்துல நடிச்சிருக்கிற கேரக்டர்ஸை காமிச்சு முடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த டீசருக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கிறது டிரெக்டர் அண்ட் ஆக்டர் சசிகுமார் தான். ஸோ இதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம் சமுத்திரகனி அவரோட எதிரிகளை தனியா சந்திச்சு போராடுறாருன்னு. இந்த படத்தோட கதையை பார்த்தீங்கன்னா பாபநாசம்ல நடக்குது. மாணிக்கமா நடிச்சிருக்க சமுத்திரகனி ஒரு லாட்ரி டிக்கெட் கடையை வச்சு நடத்திட்டு இருக்காரு. இவரோட ஃபேமிலின்னு பார்க்கும்போது ஒரு லோ மிடில் கிளாஸ் ஃபேமிலி. இவங்க குடும்பத்துக்கு இல்லாத பிரச்சனைகள்னு எதுவுமே கிடையாது. ஒரு பக்கம் லோன், அதுக்கப்புறம் வருமானம் ரொம்ப பெருசா இல்லாதனால ஏற்படுற பிரச்சனைன்னு இவங்களுக்கு நிறையவே இருக்கு. இந்த மாதிரி போயிட்டு இருக்கிற நேரத்துல தான் இவரோட கடையில ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு வயசானவர் 1.5 கோடி மதிப்புள்ள ஜெயிச்ச லாட்டரி டிக்கெட்டை விட்டுட்டு போயிடுறாரு. இதை எப்படியாவது அந்த வயசானவர்கிட்ட சேர்த்துடணும்னு மாணிக்கம் முடிவெடுக்கிறாரு. இந்த விஷயத்தை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட இவரோட ஒய்ஃப் அதுக்கப்புறம் இவரோட ரிலேஷன்ஸ் எல்லாருமே சண்டைக்கு வராங்க. அதாவது இந்த டிக்கெட்டை அந்த வயசானவர்கிட்ட கொடுக்க வேண்டாம்னு சொல்லி அவரோட மனசை மாத்த பாக்குறாங்க. ஆனா மாணிக்கம் இதை பத்தி எதுவுமே யோசிக்காம அந்த டிக்கெட் அதோட ஓனர் கிட்ட தான் கொடுக்கணும்னு ஒரு முடிவுல ரொம்ப உறுதியா இருக்காரு. இதுக்கப்புறம் அந்த டிக்கெட் அந்த ஓனர் கிட்ட வெற்றிகரமா சேர்த்தாரா இல்லையா அப்படின்றதுதான் இந்த Thiru Manickam படத்தோட கதையா இருக்கு. இந்த படத்தோட ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா சமுத்திரகனியோட குடும்பத்தை காமிக்கும் போது ஒரு டிப்பிக்கலான லோ மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட நடவடிக்கைகளை காமிக்கிற விதமா அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். குறைவான சம்பளம், நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் சந்தோஷமா இருக்கிறது, சின்ன சின்ன விஷயங்கள்ல மனசை நிறைவா இருக்கிற மாதிரி ரொம்ப எமோஷ்னலா காமிச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இவங்களோட சின்ன பொண்ணுக்கு ஒழுங்கா பேச்சு வராது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போதே கடவுள் உண்மையிலேயே ஒரு குடும்பத்தை ரொம்ப சோதிக்கிறாருன்னு தான் தோணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரோட கடைக்கு வர வயசானவர் தான் பாரதி ராஜா.
இவர்கிட்ட லாட்ரி டிக்கெட் வாங்குறதுக்கு எந்த காசுமே இருக்காது. ஸோ இருந்தாலும் மாணிக்கம் பாரதி ராஜா கிட்ட எந்த காசும் வேண்டான்னு சொல்லி டிக்கெட்டை வாங்கிட்டு போக சொல்லுறாரு. இவர் போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த தாத்தா மறதியில விட்டுட்டு போன டிக்கெட்டுக்கு 1.5 கோடி ரூபாய் விழும்னு. இதை எப்படியாவது திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் கிளம்புறாரு. அப்பதான் போலீஸும் இவரோட குடும்பமும் இவரை கொடுக்க விடாம பண்றாங்க. இது மட்டும் கிடையாது, இவர் இந்த டிக்கெட்டை அந்த பெரியவர்கிட்ட சேர்க்கும் போகும்போது நிறைய தடங்கல்கள் வருதுன்னு தான் சொல்லணும். திடீர்னு மழை பெய்யறது, திருடர்களை சந்திக்கிறது, அதுக்கப்புறமா இவர் போகிற வழியில ஒரு யானை கூட்டம் வர்றது, அதுக்கப்புறம் செல்போன்ல சிக்னல் இல்லாம போறதுன்னு எல்லாமே ஆடியன்ஸுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கிற மாதிரி எடுத்துட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சின்ன கியூரியாசிட்டி கண்டிப்பா இருக்கும். அதாவது இதெல்லாம் தாண்டி அவர் எப்படி அந்த டிக்கெட்டை போய் கொடுப்பாருன்னு. ஸோ நீங்க இந்த கியூரியாசிட்டியை படம் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். இது மட்டும் கிடையாது, இவரோட குடும்பம் போலீஸ்கிட்டயே போய் கம்ப்ளைண்ட் பண்ணி மாணிக்கத்தை நிறுத்த பாக்குறாங்க. அந்த டிக்கெட்டோட காசு இவங்களுக்கு கிடைச்சா ஃபேமிலியோட கஷ்டம் தீந்து எப்படி முன்னுக்கு வரும், அதே சமயம் அவங்களோட அர்ஜென்சினால அவசரத்துல எடுக்கிற முடிவுன்னு எல்லாமே ரியலிஸ்டிக்கா காமிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் மாணிக்கத்தோட கேரக்டரை பார்க்கும்போது ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா அதே சமயம் ரொம்ப ரிலேட்டபிளா இருக்கிறதுனால இவரோட கேரக்டரை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இவரோட பர்ஃபார்மன்ஸ் தான் இந்த படத்துல ஹைலைட்டா இருக்குன்னு சொல்லலாம். இவரோட எமோஷன்ஸ், பாடி லாங்குவேஜ்னு எல்லாமே பர்ஃபெக்டா எப்பவும் போல யதார்த்தமா நடிச்சிருக்காரு. பாரதி ராஜா அவரோட ஸ்டைல்ல அசத்திருக்காருன்னு தான் சொல்லணும். படத்துல நடிச்சிருக்கிற மற்ற ஆக்டர்ஸும் அவங்களோட ரோலை புரிஞ்சுக்கிட்டு நல்லாவே நடிச்சிருக்காங்க. மொத்தத்துல ஒரு நல்ல எமோஷனல் படம் தான் Thiru Manickam. ஸோ கண்டிப்பா இந்த படத்தை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.